தம்பி ஒருத்தர், வக்கீல் தம்பி, அவர் வந்து இந்த பாட்டை ரொம்ப விரும்பி கேட்டதால் அவருக்காக இந்த பாட்டு பாடுறேன். உங்களுக்காக தான். நல்லா இருந்தால் மகிழ்ச்சியோடு கேட்டு ரசிங்க, நல்லா இல்லை கமெண்ட்டில் போட்டிருங்க. வாழ்க வளமுடன். God bless you all. வெண்ணிலவே வெண்ணிலவே வெட்கம் ஏனம்மா, என் நினைவில் உன் நினைவே சொர்க்கம்தானம்மா. வெண்ணிலவே வெண்ணிலவே வெட்கம் ஏனம்மா, என் நினைவில் உன் நினைவே சொர்க்கம் தானம்மா. சின்னமோ குத்திப்பு வரும் முதல் சந்திப்பு, அந்த பாலாற்றில் நீராடவா. வெண்ணிலவே வெண்ணிலவே வெள்ளி கோலமா, அத்தை மகன் ஆசையிலே தொட்ட நாணமா. சின்ன மூக்குத்திப்பு வரும் முதல் சந்திப்பு, அந்த பாலாற்றில் நீராடவா. வெண்ணிலவே வெண்ணிலவே வெட்கம் ஏனம்மா, என் நினைவில் உன் நினைவே சொர்க்கம்தானம்மா. வெள்ளி பனி மேகங்கள் செல்லும் ஊர்கோலங்கள், அவள் பாதத்தில் என்னை சேருங்கள். அந்த மழை மேகங்கள் எந்தன் எதிர்காலங்கள், காதல் தீவுக்கு வழி காட்டுங்கள். நெஞ்சில் அலை மோதும் கடல் போல ஓசை, வந்து கரையேறும் மலைக்கென்ன ஆசை. இன்ப மயக்கம் என்ன சின்ன தயக்கம் என்ன, இந்த காலங்கள் தவக்கோலங்கள். வெண்ணிலவே வெண்ணிலவே வெள்ளி கோலமா, அத்தை மகன் ஆசையிலே தொட்ட நாணமா. ஒரு புல்லாங்குழல் பாடும் தனி ராகங்கள், உந்தன் தேகத்தில் ஸ்வரம் பாடுமா. அந்த ஸ்வரம் பாடினார் தொட்டு சுகம் தேடினார், கன்னி மாடத்தில் குளிர்காலமா. நித்தம் ஒரு கோடி கனவோடு தூக்கம், புத்தம் புது பார்வை புரியாத ஏக்கம். இரத்த நாளங்களில் ஓடும் தாளங்களில் ஒரு தாலாட்டு தான் பாடுமோ.
வெண்ணிலவே வெண்ணிலவே கரைந்தது ஏனம்மா, உன் நினைவில் என் நினைவே கலந்தது ஏனம்மா. வெண்ணிலவே வெண்ணிலவே கலைந்தது ஏனம்மா, உன் நினைவில் என் நினைவே கலந்தது ஏனம்மா. சின்ன மூக்குத்தி பூ வரும் முதல் சந்திப்பு, அந்த பாலாற்றில் நீராடவா. வெண்ணிலவே வெண்ணிலவே வெள்ளி கோலமா, அத்தை மகன் ஆசையிலே தொட்ட நாணமா. ஆஹா ஆஹா. தரரா.